விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகிற Sirakadikka aasai serial ஆரம்பத்தில் நல்ல ஒரு வரவேற்பு அடைஞ்சது. இப்போது இருக்க இருக்க ரசிகர்கள் எல்லாருமே திட்டி தீர்த்துட்டு இருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னா, நிறைய தப்புகளை நிறைய தவறுகளை செஞ்ச ரோஹிணி வந்து மாட்டிக்கவே மாட்டிக்கிறாங்க. அப்படியே மாட்டிக்கிட்டாலும் வந்து இப்போ மீனாக்கு உண்மை தெரிஞ்சுமே எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லையே அந்த ஒரு விறுவிறுப்பில் கதைக்களத்தில் அப்படின்ற மாதிரிலாம் வந்து ரசிகர்கள் நிறைய விமர்சனம்லாம் பண்ண வண்ணம் தான் இருக்காங்க. இதெல்லாம் தாண்டி இப்போது இதில் வந்து இந்த சீரியலில் மனோஜ் அப்படின்ற கதாபாத்திரத்தில் நடிக்கும் ஸ்ரீதேவா அவர்கள் வந்து அவங்களுடைய சோஷியல் மீடியா பக்கத்தில் ஏதோ போலீஸ்கிட்ட வந்து கொஞ்சம் திமிரா இவர் பேசி போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணுற மாதிரியான ஒரு வீடியோவை தான் வந்து வெளியிட்டிருக்காரு. அதை வந்து பார்த்தாலே தெரியுது ஏதோ ஒரு ஷூட்டிங்காக வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் வந்துட்டு எல்லா ரசிகர்களும் பார்த்தாலே தெரியுது ஷூட்டிங்காக தான் நீங்கள் வந்து ஏதோ செஞ்சுருக்கீங்கன்னு அப்படின்னு சொல்லி ஸ்ரீதேவா அவர்களை வந்து இப்போ ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ மனோஜ் அவர்கள் சீரியலில் மட்டும் இல்லை, நிஜத்துலேயும் பலருடைய விமர்சனத்துக்கு உள்ளாகிறாரே அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள் ரொம்பவே கிண்டல் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.